இங்க தங்கமயில் வீட்டுல ராஜிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, ஏன் ராஜி மாமாட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு நீங்க வைக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, என்னக்கா உங்களுக்கு இங்க டியூஷன் வைக்கிறத பிடிக்கலையான நேரடியாவே ராஜி கேட்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப சரி நீங்க எனக்கு உதவி பண்ணுவீங்களேன்னு ராஜி கேட்க, அதெல்லாம் தாராளமா பண்ணிடலான்ற மாதிரி ரொம்ப தயக்கத்தோட இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க டியூஷன் இங்க வச்சுட்டாங்கன்னா அவ்வளவுதான், நம்ம கதை கந்தலாயிடுமே நினைச்சு இங்க தங்கமயில் ரொம்ப பதட்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதே போல எங்க பாண்டியன் வந்து சென்னைக்கு போயிருக்க அங்க செந்திலுக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா என்னையா அப்படின்னு கேக்குறாங்க. முதல்ல அந்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அதட்டலா பேச, இது செந்திலுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. மீனாவும் சொல்லிட்டு கிளம்புறாங்க, நான் வரத்துக்குள்ள நீங்க எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு ரெடியா இருங்க, நான் ஈவினிங் வந்ததோட நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியில போயிட்டு வரலாம் சரியா அப்படின்ட்டு இங்க மீனாவும் கிளம்பி ட்ரைனிங்க்கு போயிடுறாங்க. அது அதுக்கப்புறமா இங்க செந்திலும் யோசனையில இருக்க, சரி அவர் சொன்ன வேலையை போய் முடிப்போம், முதல்ல கோயம்பேடு போவோம் அப்படின்ட்டு அவங்க வந்து கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு கிளம்பி போறாங்க ஒரு ஆளை பாக்குறதுக்கு. இங்க இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாண்டியன் வந்து வீட்டுக்கு போக அங்க வந்து ராஜி தான் டியூஷன் வைக்கிற விஷயத்த பத்தி பாண்டியன் கிட்ட பேச போறாங்க. அதை வந்து சொல்லிடுறாங்க. ஆனா பாண்டியன் வந்துட்டு என்னப்பா திடீர்னு எதுக்கு இங்க வீட்ல எல்லாம் டியூஷன் எடுத்துட்டு அப்படின்னு சொல்ல, அதைத்தான் மாமா நானும் நினைச்சேன், ஆனா ராஜி ரொம்ப அவசரப்பட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னக்கா என் கூட வந்து டியூஷன் எடுக்கிறேன்னு சொன்னீங்க, இப்ப என்னமோ நான் அவசரப்பட்டுட்டேன்ற மாதிரி மாமாட்ட பேசிட்டு இருக்கீங்கன்னு இங்க ராஜியும் கேக்குறாங்க. அதுக்கு தங்கமயில் சொல்றாங்க, டியூஷன் எடுக்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை ராஜி, அதெல்லாம் நம்ம பாத்துக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி மாமாட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல, கேட்காம நம்மளா முடிவெடுக்கிறது தப்பு தானே அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்துட்டு இங்க தங்கமயில் வந்து இப்ப பாண்டியன் பக்கமா பேசினா அவர் எப்படியும் வந்து இந்த டியூஷன் வேணான்னு சொல்லிடுவாரு, நம்மளும் தப்பிச்சுக்கலான்னு இங்க வந்து தங்கமயில் ஒரு பிளான் பண்ண உடனே அங்க நிக்கிற கதிர் சொல்றாங்க, இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு, நாலு பசங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுனால என்ன ஆக போகுது, அவங்க வந்தாங்கன்னா படிச்சாங்க போயிட்டே இருப்பாங்க, இதுல யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காதுன்னு சொல்ல, ஆமா இந்த வீட்டுக்கு பெரிய மனுஷன் இவன் தானே, எல்லா முடிவையும் இவன் தானே எடுக்கணும்ன்ற மாதிரி சொல்ல இங்க கதிர் சொல்றாங்க, நான் முடிவெடுக்கிறதுக்காக நான் சொல்லல, இங்க நானும் வந்துட்டு ராஜியும் ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த வீட்டுக்கு பணம் கொடுக்குறோம், அப்போ எங்களோட வேலையை நாங்க பார்த்து தானே ஆகணும், இப்படி எல்லாத்துக்கும் வந்து உங்ககிட்ட கேட்டுட்டு இருக்க முடியாதுல்லன்னு முகத்துக்கு நேராவே கேட்டு விட்டுறாங்க. இது பாண்டியனுக்கு ஒரு பக்கம் ரொம்ப அதிர்ச்சியாக உன்னை கோமதி சொல்றாங்க, என்னடா நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஒவ்வொரு நாளும் அப்பாவை எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கேன்னு சொல்ல, ஆமா நான் எதிர்த்தெல்லாம் பேசல, உண்மையதாம்மா பேசுறேன்னு சொல்றாங்க. இங்கே உடனே தன்னுடைய அண்ணி அதாவது தங்கமயில் சொல்றாங்க, என்ன கதிர் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், அன்னைக்கு என்னடானா பணத்தை எடுத்து கொடுத்து மாமாவை அவமானப்படுத்துற மாதிரி பேசுனீங்க, இன்னைக்கு என்னடானா இது எங்களோட விருப்பம், நாங்க டியூஷன் வைப்போம்னு சொல்றீங்க, இப்படிதான் அப்பாட்ட பேசுறதா, இப்படிதான் அப்பாட்ட நடந்துக்குவீங்களான்னு சொல்லி தங்கமயில் கேட்க, அண்ணி எங்க அப்பாட்ட எப்படி பேசுறது எப்படி நடந்துக்கிறதுன்றத பத்தி எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா அவர் என்னோட அப்பா, நான் ஏன் பேசுறேன் எதுக்காக பேசுறேன்றதும் அவருக்கு புரியும், இப்ப வந்து உங்களுக்கு இதை பத்தியெல்லாம் தெரியாது அண்ணி, அதனால என்னோட விஷயத்துல நீங்க தலையிட வேண்டாம், எனக்கும் அப்பாவுக்கும் நடக்கிற இந்த விஷயத்துல நீங்க எப்பயுமே தலையிடாதீங்கன்னு சொல்ல சரவணன் உடனே மயிலை கண்டிக்கிறாங்க. மயிலு கொஞ்சம் அமைதியாயிரு, அவன் பேசிப்பான், இவன் எப்பயும் இப்படித்தான், அப்பாவும் அப்படித்தான், அதனால அவங்க விஷயத்துல நீ தலையிடாதன்னு சொல்றாங்க. இந்த பிரச்சனையை பெருசு பண்ணி டியூஷன் மேட்ரை இதோட காலி பண்ணிடலாம்னு நினைச்சா எங்க கதிர் வேற ராஜிக்கு சப்போர்ட்டா இருந்துட்டு இருக்காரு.
இப்போ இவர் பேசினாலே மாமா வந்து எதுவுமே பேச மாட்டாரே நினைச்சிட்டு இங்க ரொம்ப தயக்கத்துல இருக்க உடனே பாண்டியன் சொல்றாங்க, அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம்னு அவனே சொல்லிட்டான். அப்படி இருக்கப்போ அந்த டியூஷனை வைக்க வேணாம்னு சொல்றதுக்கு எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. நீ என்ன வேணாலும் பண்ணுப்பா ராஜுன்னு சொல்ல ராஜியோட முகம் வாடுது. என்னங்க அது கொஞ்சம் சந்தோஷமா தான் சொல்லுங்களேன்னு இங்க கோமதி சொல்ல, எனக்கு இதுல எந்த பிரச்சனையும் இல்லப்பா, நீ தாராளமா டியூஷன் வையே, இதோ துணைக்கு தங்கமயிலையும் கூப்பிட்டுக்கிறேன்னு சொன்னல அவங்களையும் கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே இங்க ராஜி ரொம்ப சந்தோஷப்பட கதிரை பாக்குறாங்க. அதான் அப்பாவே சொல்லிட்டார்ல, இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை, நீ இனிமே டியூஷன் தாராளமா நடத்து, நான் வேணா பெரிய பசங்களை வரையும் வர வைக்கிறேன்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு இருந்த தங்கமயிலுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. எனது பெரிய பசங்களான்னு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் எப்படி இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அதிர்ச்சியில இருக்க, எப்படியும் இந்த டியூஷனை வச்சுட்டு கண்டிப்பா அஹ், தங்கமயிலோட உண்மையை வந்து ராஜி கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க.